வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டில் பெவல் எம்பஸ் அப்படிங்கிற ஒரு எஃபெக்டை தான் நம்ம இந்த சேனலில் பார்க்க இருக்கோம். அதுக்கு நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு new layer new window open பண்ணிக்குவோம். பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் என் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு புது ஃபைல் ஓப்பன் ஆகும். பாருங்கள், ஃபைலை ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரெசல்யூஷன் வச்சுக்கிறேன், three hundred. Okay, file open பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் என் அடிச்சும் ஓப்பன் பண்ணலாம், இங்கே போயும் ஓப்பன் பண்ணலாம். அதுலேயே ஷார்ட்கட் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், சிடிஆர்எல் என். ஓகேங்களா? டெக்ஸ்ட் டி, கீபோர்டில் டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் வரும். இல்லைன்னா இங்கே டைரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டி, இங்கே பாருங்கள், டி. ஓகேங்களா? கீபோர்டில் டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைரெக்டாக பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே வந்து ஒரு ஃபாண்ட் கலர் வச்சுக்கலாம். நான் ஒரு ரெட்டு வைக்கிறேன். ஓகேங்களா? கேப்ஸில் தமிழ் அப்படிங்கிறத டைப் பண்ணி ஓகே பண்ணிட்டேன். மேலே பாருங்கள், டெக்ஸ்டோட கலர் எஃபெக்ட் இங்கே கொடுக்கலாம். ஓகேங்களா? இங்கே செலக்ட் பண்ணிங்கனாலும் செலக்ட் ஆகும், இல்லைன்னா இங்கே போய் செலக்ட் பண்ணிக்கங்க டெக்ஸ்டோட கலர். Okay, done. அடுத்து பாருங்கள், கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். பெருசு பண்ணிட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படிங்கிறது தெரியும். இங்கே பாருங்கள், பெவல் எம்பஸ், இந்த எஃப்எக்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா மேலே இங்கே பாருங்கள், மறுபடியும் ஒருக்கா சொல்கிறேன், எஃப்எக்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் பெவல் எம்பஸ். ஓகேங்களா? இங்கே லைட்டாக சேஞ்ச் ஆகிறத கவனிங்க. ஓகே, இதில் வந்து டெப்த்து கொஞ்சம் கூட்டிக்கலாம், சைஸை கொஞ்சம் கூட்டிக்கலாம். இங்கே சேஞ்ச் ஆகிறத நல்லா கவனிங்க. ஓகேங்களா? இந்த கலரை வந்து உங்களுக்கு ஒயிட்னா ஒயிட்டு, எல்லோ இந்த இதுக்கு எல்லோ வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டே மாற்றிக்குவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லோ. இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லோ கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள் சேஞ்சஸ் தெரியும். ஓகேங்களா? இதுக்கு வந்து கிரேடியன்ட்டு கிரேடியேஷன் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதனால ஒன்றும் இல்லை. உங்களுக்கு டெப்த்து பாருங்கள், டெப்த்து மாறும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. டெப்த்தை பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்குங்களா? இங்கே பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ வச்சுக்கலாம். ஸ்கேல் பாருங்கள், அதுவும் இப்படி இருக்கிறத நீங்கள் நிறைய ஃப்ளெக்ஸில் முதல் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ஓகேங்களா? இது இது சாஃப்டன். ஓகேங்களா?
இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கான்ட்ரிபியூட்டருங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து இந்த அலைன்மெண்ட் இந்த ரேஞ்சுக்கு மாறும். இங்கே பாருங்கள், டெக்ஸ்டோட அந்த ஒரு எஃபெக்ட் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். உள்ளே போயிருக்குங்களா? இங்கே நல்லா கவனிங்க. இது பாருங்கள், உள்ள பெவல் ஆயிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி அந்த டெக்ஸ்ட்டை வந்து டிஃப்ரென்ஸ் பண்ண முடியுங்கிறத கவனிங்க. ஓகேங்களா? நான் நார்மலில் இப்போ வைக்கிறேன். ஒரு ட்ராப் ஷேடோ ஒன்று கொடுத்துக்குவோம். ஒரு ட்ராப் ஷேடோ ஒன்று போட்டுக்குவோம். போட்டு கொஞ்சம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக வச்சுக்கிட்டோம். இந்த கான்ட்ரிபியூட்டர் மறுபடியும் போயிட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ஒரு எஃபெக்டை அது உருவாக்கி கொடுக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. ஓகேங்களா? வெளியே இருக்கிறது, உள்ளே போயிருக்கிறது, இந்த மாதிரி நிறைய நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுக்கலாம். ஸ்ட்ரக்சர்ஸை பாருங்கள், கான்ட்ரிபியூட்லாம் நார்மல் வச்சுக்குவோம். அப்போ தான் ஸ்ட்ரக்சர்ஸ் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஸ்ட்ரக்சர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? ஸ்கேல்ஸை வந்து கம்மி பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும். ஸ்கேல்ஸ் அதிகம் பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இதை நல்லா கவனிங்க. போட்டு ஸ்கேல்ஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இதை பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சினிமா போஸ்டரில் இந்த மாதிரி எஃபெக்டை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எம்பஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்போ இது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்ட்ரோக்கு கொடுக்குறதுனா கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒயிட் வச்சுக்கலாங்களா? வேண்டாம், இப்போ பிளாக் வச்சா தான் தெரியும். ஸ்ட்ரோக்கும் கொடுக்குறதுனா நீங்கள் கொடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த எஃபெக்ட். ஸ்ட்ரக்சர்ஸை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கலர்ஸை கொஞ்சம் மாற்றிப்போம். கலர் பாருங்கள், நம்ம ஒரு கோல்டன் கொடுப்போம். ஒரு கோல்டன் எஃபெக்ட், சரி, ஒரு கோல்டன் எஃபெக்ட் கொடுப்போம். கொடுத்துட்டிங்களா? இப்போ பெவல் வந்து கொஞ்சம் டெப்த் இன்க்ரீஸ் பண்ணுவோம். சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இங்கே இருக்கிற எல்லோவை கொஞ்சம் ரெட் பண்ணுவோம். ரொம்ப இதாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணி இது பண்ணுவோம். சரி, நம்ம எல்லோவே கொடுப்போம். நல்லா கவனிங்க. இந்த மாதிரி எஃபெக்டை வந்து நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விளம்பர பேனர்கள்லாம் பார்த்துருக்கலாம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பெவல் எம்பஸை யூஸ் பண்ணி டெக்ஸ்ட்டுகளை அருமையாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதே மாதிரி டெக்ஸ்ட்டுகளை பற்றி என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா?